தமிழகத்தின் வெடிவெள்ளி, தமிழர்களுக்கு எங்கெல்லாம் இந்த பாதிப்புனாலும் தன்னோட அத்தனை வேலையை வந்து நிற்கிற, முன்னாடி நின்று தமிழருக்கு உதவி செய்கிற அவரை எப்படி கடவுள்னு சொல்கிறதா, அப்பான்னு சொல்கிறதா, அண்ணன்னு சொல்கிறதா எனக்கு தெரியல. திருமாவளவன் அண்ணன் அவர்களை அத்தனை பேரும் கைத்தட்டுங்க. அத்தனை பேரும் ஒரு கைத்தட்டல் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கனால நம்ம தமிழர்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் இடையில ஒரு பத்து வருஷம் முன்னாடி தமிழ் பிரச்சனை, தமிழன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது, அவர் துணிஞ்சு நின்று எனக்காக போராடி இன்னைக்கு கில்டை காப்பாற்றுனது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழன் கையில் இருக்க காரணம் அந்த மா மனிதர் தான். அந்த மாதிரி மனிதன் கூட நின்று பேசுகிறதுக்கே எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவர் நீண்ட ஆயுளாக இருக்கணும். எனக்கு ரொம்ப ஆசை ஒன்று இருக்குது, அந்த இடத்துல சொல்ல முடியல, அவர்கிட்ட தான் சொன்னேன். அந்த ஆசை நிறைவேறணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வேல்முருகன் அண்ணன் அவர்கள், அவர்களுக்கும் வந்து ஏன்னா தமிழர் அப்படின்னா எனக்கு இந்த இலங்கை இந்த இரவு பறவை பாட்டு படத்துக்காக அவங்கள கூப்பிட்டுறது சரியான ஒரு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மிக மிக அற்புதமான ஒரு ரெண்டு பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் கூட இப்போ கோவாவில் இருக்கணும், ஆனால் அங்கே வந்தது காரணமே இந்த ரெண்டு சிங்கங்கள் இருந்திருக்கு. இந்த சிங்கம் கூட நாங்கள் நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இலங்கை தமிழர்களுக்காக எப்போ எப்போ அது பிரச்சனை வந்து அத்தனை நேரமும் போராடின திருமாவளவன் அண்ணன் அவர்கள். அது வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், ஜெயிச்சோமா தோத்தமானெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஜெயிப்போம், தமிழர்கள் ஜெயிச்சே தீர்வோம். எந்த கட்டத்திலையும் எங்கேயும் நம்ம தமிழை தோக்க மாட்டோம். வந்தாலே வாழ வைக்கிறதுக்காக நம்ம வந்து பெட்ரூம் விட்டு வெளியே வந்து படுத்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்தது யாராக இருந்தாலும் வெளியே வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கணும். உள்ளே இருந்து நம்ம நம்மளை நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல தமிழர்கள் தான் இருந்தாங்க. அப்புறம் வடநாட்டிலேருந்து வந்து உட்காந்துட்டு அவங்களெல்லாம் விரட்டிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் அகதியாக ஆகிட்டாங்க. எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை சகோதரிகள் என்ன மாதிரி கொலை பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கண் கலங்கணும். நானே இலங்கைக்கெல்லாம் போயிருக்கும்போது நான் பார்த்தேன். அந்தந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. வாழ்கிறதா சாகிறதான்னு தெரியல. எல்லாரும் ஒரு நாள் சாவோம், ஆனால் தமிழனுக்காக குரல் கொடுத்து சாகிறோம் இல்லையா, அதுதான் பெருசு. உலகத்திலேயே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழனா பிறக்கிறதுக்கே புண்ணியம். அதுவும் திருமாவளவன் அண்ணன் மாதிரி கூட இருக்கிற இதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய பாக்கியம். நான்லாம் ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அண்ணன் அவர்கள் பழக்கம், நாற்பது வருஷம் பழக்கம். என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு. அதனால நான் வந்து அவர் அண்ணனே சொல்ல முடியாது, ஏன்னா என்னோட சின்னவர். அப்பானே சொல்ல முடியாது, என்னோட சின்னவர். தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வம் தான் திருமாவளவன் அண்ணன் அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தும் எனக்கு தெய்வம் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பவும் நான் எப்பவுமே சொல்லுவேன். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி T Nagar D C A C inspector கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஒரு லெட்டர் ஒன்று காமிச்சாங்க, என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு.
உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறது யார்? போலீஸ். பாதுகாக்க வேண்டியது யார்? போலீஸ். ஆனால் நான் சாவுறேன்னு பயப்படல. அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் வெளியே வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், வண்டியில் ஆயுதம் வச்சுருப்பேன் சார், வெட்டுவேன் எவன் வந்தாலும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் தமிழன், தூத்துக்குடி தமிழன், வெட்டுவேன் எவன் வந்தாலும் வெட்டுவேன், பயப்பட மாட்டேன். சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் வெளியே வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அத்தனை பேர் பேரையும் என் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். யார் யார் எனக்கு எதிர்ப்பு பண்ணுறாங்களோ, யார் யார் என்னை கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்களோ, அத்தனை பேர் பேரையும் எழுதி வச்சிருக்கேன். ஒரு வேளை ஒரு வேளை எனக்கு எதுனா ஆச்சுனாக்க, இன்னைக்கு வந்து வெளியூருக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு கேன்சல் பண்ணிட்டு வந்த காரணம் எங்கள் அண்ணன் முன்னாடி, திருமாவளவன் அண்ணன் முன்னாடி நான் சொல்லணும். ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஆயிடுச்சுன்னா, போட்டு தள்ளிட்டாங்கன்னா, அவ்வளோ ஈஸியாக போட்டுற முடியாது. இருந்தாலும் போட்டுட்டாங்கன்னா எல்லாம் அண்ணன் திருமாவளவனே டைரியில் எழுதி வச்சுருக்கேனே, உங்களுக்காகவே ஒன்று பார்சல் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு ஆபத்துனா நீங்கள் தான் பின்னாடி நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான், எல்லோரும் நீங்கள் தான். என்னை வந்து சும்மா தொட்டுட்டுலாம் போயிட முடியாது. அப்படி தொட்டால் அதுக்காக வேறைய பெரிய விலை கொடுக்கணும். ஒருத்தன் கூட வீட்டில் குடும்பத்தோடு வாழ மாட்டான், அது பெரிய இது இருக்கணும். இப்போ வந்து இந்த படத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டேன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து டைரக்டருக்கு முதல்ல கை தட்டுங்க. ஏன்னா ஒரு அற்புதமான படம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த இலங்கை தமிழர்களை பற்றி சொல்லணும்னு ஒரு நினச்சாங்கல்ல, அதுக்கே ஒரு ஆன்சர், ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா யாருக்குமே அது வரல. பணம் இருக்கிறவங்களாம் பீரோவில் கொண்டு அடுக்கிக்கிட்டே இருக்காங்க, இல்லை அண்டர் கிரவுண்டில் எடுக்கிறாங்களா தெரில. ஆனால் பணம் இல்லாதவங்க தமிழர்களை வாழ்த்தணும், தமிழர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த வேதாஜி பாண்டியன் அவர்களும், அந்த தயாரிப்பாளர் அவர்களும், இந்த கேமராமேன் சார் அவர்களும், இல்லை இசையமைத்த இசையமைப்பாளர்களும், எடிட்டர்களும், இதில் தொழில் செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி, ஏன்னா திருமான ரெண்டு மணிக்கு வேற ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும், மூணு மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும். அவரை பேச அவர் கடலூர் போகணும், அவர் நாலு மணிக்கு கடலூரில் இருக்கணும். அதானே உங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்டேன். ஹெலிகாப்டர் சல்லுன்னு போயிடலான்னு கேட்டேன். அதனால் சொன்னேன். அதனால் அர்ஜென்ட்டாக பேசினால இந்த பேச்சை இத்துடன் நான் நிறைவு செஞ்சுட்டு, எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலேயே இந்தியா தான் மிகப்பெரிய நாடு, புண்ணியமான நாடு. அதை விட பெருசு தாய். நம் தாய் அம்மா அம்மானு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எத்தனை வாட்டி அவங்க அம்மானி கத்துனாங்களோ, அதை நம்ம புள்ள பிறந்ததுக்கு ஒரு அம்மா அம்மானி நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா அம்மாவை கொல்றான் பணத்துக்காக. அது இல்லாமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன மாதிரி தாயை மதிங்க. தாயை மதிச்சவன் மட்டும்தான் தலை நிமிர்ந்து வாழ முடியும். அந்த தந்தையும் தாயும், தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருந்தாங்க, ரொம்ப அற்புதம் இருந்துச்சு. அந்த பாடலாசிரியர் வந்திருக்காரா? அவருக்கு உண்மையிலே ஒரு கைத்தட்டு தட்டலாம். உண்மையிலே சூப்பர். தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருந்தாரு. அந்த தாயும் தந்தையை வணங்குங்க. எல்லாத்துக்கும் மேல தமிழை வணங்குங்க. தமிழ் தான் உலகத்திலே மூத்த மொழி. எந்த நாட்டில் போனாலும் சரி மாடு அம்மானு தான் சொல்லுது. நம்ம காதடிச்சா ஓமுங்கிறதா சொல்லுது. கடல் அலையில போனாலும் தமிழ் தான் பேசுது. எல்லா உயிரினமும் தமிழ் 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 தான் பேசுது. அந்த தமிழனா பிறந்திருக்கிறது பெரிய கொடுப்பனை. அது மாதிரி திருமான மாதிரி ஆளு அவங்க கூட நம்ம இருக்கிறது அதை விட பெருமை. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
Jaguar Thangam sir அவர்களுக்கு நன்றி. தமிழை பற்றியும் இந்தியர்களை பற்றியும் ரொம்ப அழகாக வந்து எடுத்து சொன்னீங்க. அடுத்ததாக திரு ஆர் கே அன்புச்செல்வன் அவர்கள், தலைவர், தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் அவர்கள்.
வணக்கம். பேச வேண்டியது எல்லாமே jaguar Thangam பேசிட்டார். ஏன்னா புரட்சி புயல், எழுச்சி புயல், மக்கள் புயல், புயலோ புயல் என்று பேசிட்டாங்க. என்னன்னா ரெண்டு பேருமே பேச்சு புயல். அண்ணன் திருமாவளவனும் சரி வேல்முருகனும் சரி, ரெண்டு பேருமே புரட்சி புயலுங்கிறதோட பேச்சு புயல். சட்டசபையில் பேசினா சும்மா டப்பா டான்ஸ் ஆடுங்க. அண்ணன் வேல்முருகன் பேசினா அதிகமாக கேட்பேன் நான். அதுமாதிரி திருமாவளவன் எங்கே பேசினா கேட்பேன். என்ன காரணம்னா இந்த வேதாஜி பாண்டியத்தை பற்றி பேசணும். இந்த படம் பார்த்தா இரவு பறவை வந்து நான் அந்த படத்தை பார்க்கும்போது என்னத்தை இவர் எடுக்க போகிறாரு, ஒரு நாலு வருஷமாக மூணு வருஷமாக கஷ்டப்படுறாரு, எப்படி கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு நடையும் என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து தனியாக வருவார். பாப்பா வாங்க வேதை பண்ண எப்படியான பார்த்தா மூணு வருஷமாக அந்த படத்தை அவர் கஷ்டப்பட்டு எடுத்து இன்றைக்கி நிப்பாட்டுக்கார் பாருங்க. கடலூர் மாவட்டத்தினாலே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வெள்ளம் புயல் காற்று மழை என்னன்னா எப்போ பார்த்தாலும் வானிலை அறிவிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் நாகப்பட்டினம் மாவட்டம், அப்போல்லாம் வந்து நான் தஞ்சாவூர் மாவட்டம் கொரடாச்சேரி திருவாரூர். எனக்கு அஞ்சு வயசு ஆறு வயசுலாம் பார்த்தீங்கன்னா புயலுன்னா நாகப்பட்டினம் கொடி ஏற்றிடுவாங்க, மழைன்னா கொடி ஏற்றிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மீனவர்களை முழுக்க அப்படியே கடலூர் மக்கள் அப்படியே அற்புதமாக எடுத்திருக்காரு. எங்களுடைய சங்கத்து சார்பாக நான் சொல்கிறேன், மனப்பூர்வமாக வேதாஜி பண்ண நான் மாற்று மா பாராட்டுறேன். என்னன்னா ஒரு தைரியமாக யாரோட உதவியும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக அவரே படத்தை எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல பணம் தான் சொல்லி கூட போய் ஏமாற்றி கோயம்புத்தூர்ல சண்டை போட்டு பெரிய பிரச்சனை நான் வந்து வர வச்சு சம்பா பஞ்சாயத்து பண்ணி வர வச்சேன். நினச்சாலே அவர் அது இருக்கணும். வாங்க வேதாஜி பாண்டியன். ஆமாம், அதனால் பார்த்துங்க, இவருடைய முயற்சி தான் இன்றைக்கி கடலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கு. எல்லாருமே கைத்தட்டுங்க. ஏன்னா இவர் ஒரே மனிதன். நல்லா பாருங்கள், நான் பேசணும்லாம் பேச மாட்டேன், சும்மா பேச மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். என் சங்கத்தோட ஒவ்வொரு ஆளும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி தான் பேசுவேன். இவர் வருவார் ஒவ்வொரு நாள் தனியாக ஏழு மணி எட்டு மணி வந்து நின்று எப்படியாவது ஜெயிக்கினார். இன்றைக்கி வந்து ஒரு புரட்சி தமிழனையும் ஒரு புரட்சி தமிழன் ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணினார்னா இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணு. காரணம்னா நல்லா இருக்கு படம். நீங்கள் நான் வந்து நான் தான் சொன்னேன், படம் பார்க்கும்போதே எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், இங்கே விடுதலை புலிங்க வந்து ஜக்ரியாக்கள் வந்து மாத்தியாவை சுட்டு போனாங்க நினைக்கிறேன். மாத்தியா தானே, மாத்தியாங்கிறவங்களை தான் ஜக்ரியா சுட்டு போனாங்க. அப்புறம் நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் கொரடாச்சேரியில் இருக்கேன். அப்போ நாலு மணிக்கு எல்லாரையும் சுட்டுக்கிட்டுட்டு வந்து எங்கள் ஊர் கொரடாச்சேரியிலே அப்படியே வேதனை தான் போவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா யமகால் உள்ள இதெல்லாம் இஞ்சிலாம் திருட்டு போகிறாங்க. நான் நாலு மணிக்கு எஞ்சி பார்த்தா என்னடா அப்படி இவ்வளோ வேறு ஏ ஆறு அடிக்கு ஓரம்னு பார்த்தா எல்லாமே விடுதலை புலிங்க ஓடினாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த விடுதலை புலிங்கிற ஒன்று இருந்ததுனால்தான் தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அவங்க இந்த அமைதிப்படணும்னு ஒன்று அனுப்பாமல் இருந்திருந்தா இன்றைக்கி விடுதலை புலி ஈழங்கிறது வந்து என்றைக்குமே அழிஞ்சிருக்க. காரணம்னா அந்த ஈழத்தில் கொண்டு போய் அமைதிப்படை விட்டதுனால தான் இந்த ராஜீவ்காந்தியோட பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கி வந்து அதெல்லாம் மீறி இன்றைக்கி ஒரு இந்தியாவும் எல்லாம் சப்போர்ட் பண்ணும், தமிழ்நாடு அரசு சப்போர்ட் பண்ண சொல்லி இன்றைக்கி இலங்கை மக்கள் வந்து அப்படியே தத்துரமாக எடுத்திருக்காரு வேதாஜி பாண்டியன். ஏன்னா அதிக நேரம் இல்லை, இருந்தாலும் இவருடைய மனசுக்கு இவருடைய எண்ணத்துக்கு இந்த படம் கண்டிப்பாக ஓடணும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ண காரணம் மீடியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். தனி மனிதனாக நின்று ஜெயிச்சிருக்காரு இவரை நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் இவர் தான் போயிருக்காரு. ஒவ்வொரு எடிட்டிங், டப்பிங், டிஏ, ஷூட்டிங் கீட்டிங் ஒரு தனி மனிதன் போய் செஞ்சு பண்ணிக்காரு. அதனால் இப்போ ரெண்டு புரட்சி புயலும் பேசுவாங்க, ரெண்டு உடைய பேச்சு புயலும் பேசுவாங்க. இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சப்போர்ட் பண்ணி சேருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த வேதாஜி பாண்டியனுக்கு எங்களோட சங்க சார்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா தனி மனிதன் ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய கடினம். இவர் தனியாக சினிமாவில் ஜெயிச்சிருக்காரு. அது எங்களோட சங்க சார்பாக பாட சொல்ல. நன்றி, வணக்கம்.